வணக்கம் யுவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி தான். பெருமாள் கோவிலை போலவே இங்க இருக்கிற சிவன் கோவில்ல தீர்த்தத்தை பிரசாதமா கொடுக்குறாங்க. அதோட கடல் மண்ணால உருவான சுயம்பு ஆஞ்சநேயரும் இங்க இருக்கிறாரு. இந்த கோவில்களை பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலாவதா நாம பார்க்க போறது திருவாடனையில இருக்கிற ஆதி ரத்னேஸ்வரர் கோவில். சூரியன் நீல ரத்தின கல்லால ஆவுடை அமைச்சு இந்த சிவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. உச்சி காலத்துல பாலாபிஷேகம் செஞ்சா இந்த சிவன் நீல நிறத்துல காட்சியளிக்கிறாரு. ரெண்டாவது பரமக்குடியில இருக்கிற யமனேஸ்வரம் உடையார் கோவில். யமன் இந்த சிவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. இழந்த செல்வத்தை மீட்கிறதுக்காகவும் ஆயுள் நீடிக்கவும் சனி தோஷம் நீங்கிறதுக்காகவும் இங்க வேண்டிக்கிறாங்க. மூணாவது ராமேஸ்வரத்துல இருக்கிற ராமநாதர் கோவில். ராமர் வழிபாடு செஞ்ச தலம். ஜோதிர்லிங்கங்கள்ல இதுவும் ஒண்ணு. இங்க இருக்கிற சிவன் சன்னதியில பெருமாள் கோவிலை போலவே இங்க தீர்த்தம் பிரசாதமா கொடுக்கப்படுது. அடுத்து தனுஷ்கோடியில இருக்கிற கோதண்டராமர் கோவில். விபீஷ்ணனுக்கு இலங்கை மன்னரா ராமர் பட்டாபிஷேகம் செஞ்சது இங்கதான். இங்க ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயரோட விபீஷ்ணன் சிலையும் கருவறையில இருக்குது. அடுத்து திருவொற்றியூர்ல இருக்கிற பாகம்பிரியாள் கோவில். இங்க இருக்கிற அம்பாள் கிட்ட எல்லா நோய்களும் நீங்கிறதுக்காக பக்தர்கள் வேண்டிக்கிறாங்க. வித்தியாசமா உரலும் உலக்கையும் இங்க காணிக்கையா செலுத்துறாங்க. அடுத்து தேவிப்பட்டினத்துல இருக்கிற நவகிரகங்கள் கோவில். இந்த நவகிரகங்கள் எல்லாத்தையுமே ராமரை பிரதிஷ்டை செஞ்சதா சொல்லப்படுது. ஏழு திருப்புல்லானில இருக்கிற ஆதி ஜெகநாதர் கோவில். இந்த கோவில்ல வித்தியாசமா ராமர் சயன கோலத்துல காட்சி தராரு. ஆதி ஜெகநாத பெருமாள் இங்க தாயார்களோட இருக்கிறாரு. குழந்தை வரத்துக்காக பக்தர்கள் இங்க வந்து வேண்டிக்கிறாங்க. எட்டு உத்தரகோச மங்கையில இருக்கிற மங்களநாதர் கோவில். இங்க இருக்கிற சிவன் சுயம்புவா உருவானவர். இந்த கோவில்ல தான் மரகத நடராஜரும் இருக்கிறாரு. அடுத்து உப்பூர்ல இருக்கிற வெயிலுகந்த விநாயகர் கோவில். இங்க இருக்கிற விநாயகருக்கு மேற்கூரை இல்லாம வெயில் படும்படிதான் இவர் அமைஞ்சிருக்கிறாரு. கடுமையான நோய்களையும் இந்த விநாயகர் போக்குறாரு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு காரியத்தையும் இவரை நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குனா அந்த காரியம் கண்டிப்பா வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பத்து பெருவயல்ல இருக்கிற சிவசுப்பிரமணியம் சுவாமி கோவில். இந்த கோவில்ல இருக்கிற முருகன் சிலையும் வேலும் கடல்ல இருந்து கிடைச்சது. இந்த வேல்ல இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா முருகனோட உருவம் இந்த வேல்ல பொறிக்கப்பட்டு இருக்குது.
கடைசியா நாம பார்க்க போறது ராமேஸ்வரத்துல இருக்கிற அபய ஆஞ்சநேயர் கோவில். இங்க ரெண்டு ஆஞ்சநேயர் சிலைகள் இருக்குது. இதுல இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கடல் மண்ணால் உருவாக்கப்பட்ட சுயம்பு ஆஞ்சநேயர். இங்க இருக்கிற இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற தலைமரத்துல இளநீரை கட்டி வேண்டிக்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறினதும் வேறொரு இளநீரால இங்க இருக்கிற ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்யறாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.